யாருக்கு தான் ரோஜாப்பூ பிடிக்காது? அதுவும் சாப்பிட்ற சாப்பாடு ரோஜாப்பூ வடிவில் இருந்தால் சொல்லவா வேணும் சாப்பிட்றதுக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to cooking queen. இன்றைக்கி வீடியோவில் ரோஜாப்பூ வடிவத்தில் ரொம்ப டேஸ்டியான Sweet recipe ஒன்று தான் பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ஈஸியான முறையில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டியிருக்கேன். அதுவும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். இருநூற்றி ஐம்பது எம்எல் கப்பால் தான் ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு முட்டையை அதோட வெடுக்கெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கிறேன். முதல்லையே பார்த்துட்டு ரோஜாப்பூ மாதிரி இருக்குது, எப்படி செய்கிறதுன்னு இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவே செய்து காட்டியிருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். இதுக்கு நல்லா காய்ச்சி ஆற வச்சு பால் எடுத்துருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்க போகிறேன். இதோட முட்டையும் சேர்த்துருக்கிறதால கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவை நல்லா ஒரு பத்து நிமிஷமாவது இழுத்து இழுத்து விட்டு பிசைஞ்சிக்க வேணும். இதை மாதிரி உங்களால் முடிஞ்ச மட்டுக்கு நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. எந்த அளவுக்கு இதை பிசைஞ்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக வரும். அதுக்காக தான் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை அப்படியே அரை மணி நேரம் வைக்க போகிறேன். இப்போ இதை மூடிட்டு அரை மணி நேரம் அப்படி இருக்கட்டும். அதுக்கிடையில் இந்த மாவுள்ள வைக்கிறதுக்கு சீனியை கரமல் பண்ணிவிட்டு தேங்காய் துருவெல்லாம் சேர்த்து செய்து எடுத்துக்க போகிறேன். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு சீனியை சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. சீனியெல்லாம் நல்லா உருகி நிறம் மாறி வரட்டும். நல்லா இதை மாதிரி நிறம் மாறி வந்த உடனேயே கால் கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இதுக்கு ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திருந்தேன். அதுக்கு அரை கப் சீனி சரியான அளவு இருக்கும். அதை சேர்த்து சீனி கரைஞ்சதும் ஒரு கப் தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறேன். நல்லா தேங்காய் பூ வெந்து வந்தாலே போதும். இதுக்கு ஒரு கப் தேங்காய் துருவல், அரை கப் சீனி, கால் கப் தண்ணி சரியான அளவு இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செய்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அரை மணி நேரத்துக்கு பிறகு மாவெடுத்து பிசைஞ்சிக்க போகிறேன்.
நல்லா ஒரு நிமிஷம் பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். என்னோடய வீடியோவை இன்றைக்கி தான் முதல் தடவையாக பார்க்கிங்கன்னு சொன்னால் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இதை மாதிரி தேவையான அளவு உருட்டி எடுத்துக்க போகிறேன். இப்போ கொஞ்சமாக மாவு தூவி விட்டுக்கிறேன். அது மேலே மாவை வச்சுட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக மாவு தூவி தூவியே செய்துக்கோங்க. அப்போ தான் நல்ல மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு இதை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரே அளவாக கட் பண்ணுறதுக்கு இதை மாதிரி கப்புன்னு எடுத்து இதை போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மெல்லிசாக தேய்ச்சிருக்கேன்னு சொல்லி. இதை மாதிரி வாரமாவை திரும்பவும் செய்துக்கோங்க. மாவு தூவி தூவியே செய்துக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இதை மாதிரி தேய்ச்சிட்டு இதையும் கட் பண்ணிக்க போகிறேன். இருக்கிற மாவு எல்லாத்தையும் இது போலேயே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரோஜாப்பூ வடிவம் எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். இதை மாதிரி நாலு வட்டத்தெடுத்து அடுக்கிக்க போகிறேன். இது மேலே ஏற்கனவே செய்து வைத்த தேங்காய் துருவலை வச்சுக்கிறேன். கொஞ்சமாக வச்சுக்கோங்க. இது மாதிரி சமப்படுத்திட்டு இது போல் மடிச்சிக்க போகிறேன். தண்ணி எதுவும் ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இது போலேயே மடிச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி செய்துட்டு ரோஜாப்பூ வடிவத்தில் சுற்றி எடுத்துக்க போகிறேன். இது ரொம்ப ஈஸியாகவே செய்திடலாம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே செய்திருக்கேன். திரும்பவும் செய்து காட்டுறேன், பார்த்துக்கோங்க. என்னோடய வீடியோவை இன்றைக்கி தான் முதல் தடவையாக பார்க்கிங்கன்னு சொன்னால் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஏற்கனவே செய்த மாதிரி திரும்பவும் இதை மடித்து விட்டுக்கிறேன்.
இப்போ இதை ரோஜாப்பூ வடிவத்தில் சுற்றி எடுத்துக்க போகிறேன். ஏற்கனவே கட் பண்ணி வச்ச எல்லா மாவையும் இது போலேயே செய்து எடுத்துக்க போகிறேன். அதுக்கிடையில் அடுப்பில் தண்ணி போட்டிருக்கேன். இதை ஸ்டீம் பண்ணுறதுக்கு தண்ணி கொதித்து வரட்டும். நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தாலும் அதில் கூட செய்தெடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் செய்தெடுத்துக்கிட்டேன். இப்போ ஸ்டீம் பண்ண போகிற பாத்திரத்தில் ரோஜாப்பூ வடிவில் செய்து வைத்த மாவை இது மாதிரி கொஞ்சமாக எண்ணெயில் தொட்டுட்டு அது மேலே வச்சுக்க போகிறேன். அப்போ தான் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். அதுக்காகத்தான் இது மாதிரி செய்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இது மேலே அடுக்கி வச்சுக்க போகிறேன். நல்லா தண்ணி கொதிக்குது. இந்த டைமில் அதை திறந்துட்டு நம்ம செய்து வைத்த மாவை இது மேலே வச்சுக்க போகிறேன். இப்போ இதை நீராவியில் அரை மணி நேரம் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ நல்லா வெந்து வந்துட்டு இப்போ இறக்கி எடுத்துக்க போகிறேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். நல்லா ஆறி வந்த உடனேயே சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு பிடிக்காதுன்னு சொன்னால் இதுக்கு பதிலாக சிக்கன் கறி, மீட் கறி எது வேணாலும் வச்சு இது போல் செய்து சாப்பிட்டுக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக ரெடி ஆகி வந்துட்டு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இது போல் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thank you.